இப்ப இந்த ஆடி மாதம் பிறக்கும் குழந்தைகள் ஆட்டி படைக்கும் அப்படிங்கிற மாரியான ஒரு பழமொழிலாம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி உண்மையிலேயே ஆடி மாசம் பிறக்கக்கூடிய குழந்தைகளின் மூலியமா நெறைய கெட்டது வீட்டுக்கு நடக்குமா? இல்ல அப்பாக்கு ஆகாதுன்னுலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையிலேயே இருக்கா?
அது அப்படியெல்லாம் கிடையாது. ஆடி மாதம் பிறந்தவங்க எத்தனை நல்லா இருக்காங்க அப்படிலாம் சும்மா காமனாக சொல்கிறேன். அவங்களுடைய மற்ற கிரகங்களுடைய ஆடி மாதம் பிறந்தால் சூரியன் வந்து கடகத்தில் இருக்கும், கடகம் தான் ஆடி மாதம். அப்படிலாம் கிடையாது. தகப்பனாருக்கு கேட்டு போச்சு அப்படிலாம் கிடையாது. எத்தனையோ ஆடி மாதம் பிறந்தவங்க நல்லா தானே இருக்காங்க. இப்போ என்னுடைய தகப்பனாருடைய ஜாதகம், அவர் ஆடி மாதம் பிறந்தவர், கும்பலகணம் கடகராசி அவர், அவர் பூச நட்சத்திரம், சூரியன் அவருக்கு அங்கே இருக்குது.
ம்.
எங்கள் தாத்தா ஆர்மியில் இருந்தார், ஆர்மியில் நல்ல போஸ்ட்டில் இருந்தார், இந்தியாவோட டேங்க் ஃபோர்ஸில் இருந்தார் அவர், ஜேசிஓவாக இருந்தார் எங்கள் தாத்தா இருந்தார். அதோடைய எங்கள் அம்மாவுடைய தாத்தாவும் அப்பாவும் அவரும் நல்லா தான் இருந்தார். அப்படிலாம் கிடையாது. ஆடி மாதம் பிறந்தவங்களாம் கஷ்டப்படுறாங்க யார்? எங்கள் அப்பா நல்ல பெரிய போஸ்ட்டில் இருந்தார் ஆர்மியில். நான் எஸ்எஸ்எல்சி ஃபெயில், எங்கள் அப்பா பெரிய போஸ்ட்டில் இருந்தவர். அதை தவிர்க்கக்கூட அதை ஏன் அவர் எந்த போஸ்ட்டுன்னு ஏன் சொல்கிறது இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எஸ்எஸ்எல்சி ஃபெயிலு, அந்த போஸ்ட்டை சொன்னோம்னா என்ன ஆகும், இவ்வளோ ஒரு ஆள் பையன் எப்படியா அப்படின்வாங்க. அதனால் அந்த போஸ்ட்டை சொல்கிறேன். நல்ல பொருள், நல்ல பொறுப்பில் இருந்தார், பெரிய பதவியில் இருந்தார். சரியா? அப்படிலாம் கிடையாது.